Hi friends, welcome back to Sweety T V. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து பூஜை பொருட்கள்லாம் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமா ஃபுட் ப்ராடக்டில் வந்து நம்ம இட்லி பொடி பார்த்துருந்தோம். அதோடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சமையல் வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்குன்னு செய்யறதுக்கே நமக்கு டைம் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி எது செய்யலாமா, அது செய்யலாமா, என்ன செய்யறதுன்னு ஒரு பிளானிங் இல்லாமல் இருக்கும். காலையில் வந்து சீக்கிரமாக எழுந்திருச்சு நம்ம என்னதான் சமைச்சாலும் கூட டக்குன்னு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தீர்க்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ராடக்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா ஊறுகாய். ஸோ ஊறுகாய்னாலே எல்லாருமே ரெடி பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிற ஸ்பெஷலான நாட்டு நெல்லிக்காய் வச்சு ஊறுகாய் பண்ணியிருக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேல்ஸிங் தான். அந்த நாட்டு நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணியிருக்கோம் என்னங்கிறத பற்றிலாம் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். வீடியோஸில் செய்கிற முறை எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெல்லிக்காங்கிறது பெரிய பெரிய நெல்லிக்காவாக இருக்கும், மலை நெல்லிக்காய் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கலாம், அந்த நெல்லிக்காய் தெரியும். ஆனால் இது வந்து மீடியம் சைஸில் இருக்கும். இது நாட்டு நெல்லிக்காய். நாட்டு நெல்லிக்காய்ங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கும் கிடைக்காது, மலை நெல்லிக்காய் கிடைக்கும். ஸோ அதை விட அதிக மடங்கு சத்து வந்து அந்த நெல்லிக்காயில் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம ஊறுகாய் பண்ணியிருக்கோம். இதில் அதுக்கப்புறமா ஸ்வீட்ஸ் நிறைய பண்ண போகிறோம். ஸ்வீட்ஸ்னால் தேன் நெல்லி அந்த மாதிரிலாம் கொண்டு வர போகிறோம். ஸோ நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்ல ஒரு சிகப்பு கலரில் இருக்குது. அந்த நெல்லிக்காயெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். ஏன்னா நம்ம பாயில் பண்ணி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதனால அந்த விதை மட்டும் எடுத்துட்டு அதை நாலாக வகுந்து அதை நம்ம வந்து இந்த மாதிரி ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஊறுகாயில் சேர்த்துருக்கிற எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மரசெக்கில் அரைச்ச நல்லெண்ணெய்.
ஸோ பாருங்கள், இதான் சீலிங். நம்மளுடைய பேக்கிங் இப்படி தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும், நல்லா எண்ணெய் நிற்கிது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து அதிக எண்ணெய் இருந்தால் தான் ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காக நம்ம எதில் ஆட் பண்ணலை. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் மரசெக்கில் அரைச்சி நம்ம சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுல உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று நம்ம ஒரு ஆறு மாதம் இப்போ வச்சுருக்கோம் அப்படின்னா கெடாமலும் இருக்கும். ஸோ அப்படியே பல பலன்னு இருக்குது நம்ம ஊறுகாய். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பாருங்கள், ஏன்னா நம்ம கொரியர் அனுப்பும்போது எந்த வித பேக்கேஜ் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, பர்ஃபெக்டாக போகணுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று அந்த ஃப்ளேவர் எல்லாம் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி வந்து பேக்கிங்கோட கொடுக்குறோம். ஸோ நெல்லிக்காய் வந்து எல்லாருக்குமே தெரியும், நெல்லிக்காயில் நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்க வந்து நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா துவர்ப்பு அதிகமாக இருக்கிறதால நம்ம ஜூஸாவோ இல்லை அப்படியே கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஊறுகாவை ரெடி பண்ணும்போது இது என்னென்னா, நான் அந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு துவர்ப்பாக இருந்ததுங்க. அந்த மலை நெல்லிக்காய் சாப்பிட்றதை விட அதிக மடங்கு துவர்ப்பு வந்து இந்த நெல்லிக்காயில் இருந்தது. ஆனால் அதை பாயில் பண்ணி ஊறுகாவை ரெடி பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டு சுத்தமாக தெரியவே இல்லை, இது நெல்லிக்காய் ஊறுகாவாங்கிற மாதிரி அப்படி ஒரு டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு இனிப்பு வந்து நாக்கில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சுவையானது. நீங்கள் குழந்தைங்களுக்கே இதை வாங்கி நீங்கள் சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும், இல்லை தயிர் சாதம், ரச சாதம் அந்த மாதிரி சாதத்துக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்டாலும் கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பொரியல் மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஸோ நெல்லிக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குது. உதாரணமாக டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் ஆப்பிள் டெய்லி சாப்பிட்லனா கூட ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க, அதோட சத்து வந்து கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடம்புல வந்து ரத்த அளவு கம்மியாக இருக்குன்னா சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. சுகர் அதிகமாக இருக்குன்னா நெல்லிக்காய் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நடக்கும் நம்ம சாப்பிடும்போது. இன்னொன்று முடி வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்குது, சீக்கிரமாக வந்து இளநரை வந்துடுது, முடி வளர்ச்சி வந்து சரியாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னாலே நெல்லிக்காய் கம்பல்சரி நம்ம டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாலே அந்த பிரச்சனைலாம் வராது. அதனால் முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம எண்ணெயில கூட வந்து நம்ம ஆம்லா வந்து நான் ட்ரை பண்ணிட்டு எண்ணெயில போட்டு காய்ச்சி தடவுவோம். அதே இந்த நாட்டு நெல்லிக்காய் வந்து அதிகப்படியான சத்து இருக்கு. இது நம்ம சாப்பிட்டாலே போதும், முடி கொட்டுற பிரச்சனை எல்லாமே சரியாகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து இப்போ கொரோனா வந்துச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து எல்லாருடைய உடம்புலையுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததால ஈஸியாக நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணிடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா நெல்லிக்காயில வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தரக்கூடிய சத்து வந்து இதில் இருக்கிறதால இது நம்ம டெய்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு அதிகரிக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் ஒரு ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஊறுகாயில வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். அதான் நான் சொன்ன நாட்டு நெல்லிக்காய் அது முக்கியமானது. அதுக்கப்புறமா காஷ்மீர் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் normal red chilli powder add பண்ணியிருக்கோம். டர்மரிக் பவுடர் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா முக்கியமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் இதில். அது மட்டும் இல்லைங்க, வெந்தயம், கடுகை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம். பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சால்ட் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாத்துக்கும் செட் ஆகும். நீங்கள் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை, ரச சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் செட் ஆகும். சாம்பார் சாதம்லாம் இருந்துச்சுன்னா அதில் அதிலலாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே வந்து நான் எங்கள் குரூப்போட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நிறைய புது புது ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் ஊறுகாய் சாப்பிட்டாலே உடம்புல வந்து அவ்வளோ நன்மைகள் நடக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்கும். உடம்பு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். இன்னொன்று, கடையில் வந்து நம்ம ஊறுகாய் வாங்கி சாப்பிடுவோங்க. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வினிகர் அதெல்லாம் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய சேர்ப்பாங்க. ஆர்டிஃபிஷியலான கலர்ஸ்லாம் சேர்ப்பாங்க. நாம் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணியிருக்கிறதால இதில் எந்த வித கலர்ஸும் ஆட் பண்ணலை, வினிகர் எதுவும் ஆட் பண்ணலை. இது வந்து நாமளே ஹோம்மேடாக ரெடி பண்ணியிருக்கிறதால ஆயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒரு ஆறு மாதம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. மற்றபடி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நம்ம நீங்கள் வாங்குற டேட்லேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், உங்களோட உங்களுடைய விருப்பம். அது ஊறுகாலே வந்து அடுத்தடுத்து நிறைய ஊறுகாய் வரப்போகுது. நார்த்தங்காய் ஊறுகாய், கெடரங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி வந்து நிறைய ஊறுகாய் வந்து வரப்போகுதுங்க. கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம லிங்க், நம்ம குரூப் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஈரம் இல்லாத ஒரு ஸ்பூனை வந்து வச்சுட்டு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஊறுகாய் வந்து கால் கிலோ பாக்ஸாகவும் கிடைக்குது, அரை கிலோவாகவும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு எது தேவை நீங்கள் வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. அடுத்த ஒரு அருமையான ஒரு பொருளோட சந்திக்கலாம். பாய்.
இது பேர் ஊறுகாவாம்.
அது பேர் ஊறுகாய்.